இந்த கேக் ரெசிபியை குழந்தைங்க கிட்ட காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு தர சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்தியான கோதுமை மாவில் செஞ்ச மலாய் கேக் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரபடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் பத்து பாதாம், பத்து முந்திரி, ரெண்டு ஏலக்காவை கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு பேனில் ரெண்டு கப் பால் சேர்த்துருக்கிறேன். பால் கொதிச்சு வரும்போது மூணு டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்ச நட்ஸு, கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா இந்தளவு திக்காயிரும். இப்போ நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிருங்க. கேக் பண்ணுறதுக்கு கால் கப் வெண்ணெய், அரை கப் ப்ரௌன் சுகர், கால் கப் தயிர், அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு கப் கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கோங்க. இன்னைக்கு முக்கால் கப் பால் தேவை இருந்தது. அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் பால் தேவை இருக்கும். உங்களுக்கு விருப்பமான நட்ஸும் சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகருக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் வெண்ணெய் தடவி வச்சிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கேன் கேக் பேட்டரை சேர்த்துக்கோங்க. கடாய் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு கடாயில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு கேக் சூப்பராக தயாராயிரும். நல்லா வெந்துருச்சு. இதை ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம ரபடியை ஊற்றணும். இந்த கேக் பார்த்தீங்கன்னா இப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரபடி சேர்க்கறதுக்கு முன்னாடி டூத் பிக்கை வச்சு கேக்கில் அங்கங்கே குத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள நல்லா இறங்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ரபடியை இது மேலே ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.